போன வீடியோவில் தான் நம்ம சேது ப்ரோ வந்து ரொம்ப நடுநிலையாக மாறிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு வேற லெவலில் ஃபயர் விட்டேன், கை தட்டினேன். அதாவது வந்து இனிமேல் இதே மாதிரி தான் ஈக்குவலாக எல்லாரையும் கேள்வி கேட்கணும், சேது ப்ரோ வந்து ஃபார்முக்கு வந்துட்டாருப்பா ரெண்டு வாரமா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நான் உருட்டினேன். ஆனால் வந்து அடுத்த வீடியோவிலே வந்து லைட்டாக ஃபேவரட்டிசம் தெரிகிற மாதிரி இருக்கு நண்பர்களே. நான் சொல்கிறது வந்து நீங்கள் முழு வீடியோ பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு புரியும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வந்து ப்ரோமோ நாலு அப்படின்னு வந்து ரிலீஸ் ஆயிருக்கு. ஸோ இந்த ப்ரோமோ நாலில் கேப்டன்சி டாஸ்கில் நடந்த ஃபேவரட்டிசத்தை பற்றி பேசுகிறாரு, தவறுகளை பற்றி பேசுகிறாரு. நூறு சதவீதம் பேசணும். கண்டிப்பாக பார்வதிக்கு நியாயம் கிடைக்கணும், அதில் எந்த விதமான மாற்று கருத்து இல்லை. பட் என்ன பிரச்சனை அப்படின்னா, கனியை மட்டும் டார்கெட் பண்ணிட்டு அந்த சைடு இருக்கிற நம்மளோட சாண்ட்ராவை விடுவதற்கான காரணம் என்ன? அதாவது ஜட்ஜி யாரு? கனியும் சாண்ட்ராவும் ரெண்டு பேர் ஜட்ஜா, ரெண்டு பேரும் ஜட்ஜா இருக்கக்கூடிய இடத்துல ஒரு பிரச்சனை நடக்குது. அந்த பிரச்சனையில பார்வதிக்கு ஒரு அநீதி நடக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். சபரி காலை மிதிக்கிறாரு, அந்த கோட்டை தாண்டி உள்ள போகல, அவங்க அவங்களுக்கு வந்து அநீதி நடந்து விட்டது அப்படின்னு சொல்லி சொல்லியே வைங்க, ஓகேவா? அப்படி இருக்கும் பொழுது கனியை மட்டும் நிற்க வச்சு நீங்க ஃபேவரட்டிசம் பாக்குறீங்க, நீங்க குரூப்பிசம் பண்றீங்க, நீங்க தான் வந்து பார்வதி தோக்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லி சொல்வதற்கான காரணம் என்ன? ஃபர்ஸ்ட் இது குரூப்பிசம் அப்படின்னு சொல்லி எப்படி சொல்லலாம்? ஏன் என்று சொல்கிறேன் என்றால், இந்த இடத்துல குரூப்பா யாருமே வந்து பார்வதி தோக்கணும்னு சொல்லல. கனி மற்றும் பார்வதிக்கு இடையே இருக்கிற தனிப்பட்ட பிரச்சனை. இதை எப்படி இவங்க ப்ரொஜெக்ட் பண்றாங்க அப்படின்னா, கனி ஃபேவரட்டிசம் பண்ணி குரூப்பிசம் பண்ணி பார்வதிக்கு எதிராக திருப்பி விட்டார்கள். இதை சொல்வது யார் என்று கேட்டீர்களா? சாண்ட்ரா. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, பார்வதியை தோக்க வைக்கவும் சபரி அப்படிங்கிற ஒரு நபரை ஜெயிக்க வைக்கிறதற்காக ஒட்டுமொத்த ஹவுஸ்மேட்ஸும் கனியும் சேர்ந்து சபரிக்காக ஆதரவாக நின்று பார்வதியை வெளியே அனுப்பிவிட்டார்கள் அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருக்கக்கூடிய ஜட்ஜ் அவர்கள் சொல்றாங்க. இப்ப VijaySethupathi என்ன பண்ணிருக்கணும்னா, சாண்ட்ரா என்னதான் சாண்ட்ரா போய் பார்வதி கிட்ட சாரி உங்க சைடு நியாயம் இருந்துச்சு நான் சொல்ல மறந்துட்டேன்னு சொல்லி உருட்டினாலும், சாண்ட்ரா அந்த இடத்துல ஏன் ஸ்ட்ராங்கா நிக்கல? இந்த பிரச்சனை நடக்கும்பொழுது இல்லை பார்வதி பக்கம் தான் நியாயம் இருக்கு, கனி பக்கம் தப்புன்னு சொல்லிட்டு ஜட்ஜு ரெண்டு பேர் தானே, நீங்க ரெண்டு பேரும் தானே சார் கொஸ்டின் பண்ணணும். அது என்ன விக்ரமும் கனியும் வந்து கொஸ்டின் பண்ற, ஜட்ஜா இல்லாத வெளியில இருந்து வாய்ஸ் கொடுத்த விக்ரம போயிட்டு கொஸ்டின் பண்றீங்களே, சாண்ட்ரா நீங்க ஏமா ஸ்ட்ராங்கா சொல்லல அப்படின்னு சொல்லி சொல்லணுமா இல்லையா? அதை விடுங்க. அதுக்கப்புறம் பிக் பாஸ் கிட்ட கேட்குறாங்க. கேட்கும்போது பிக் பாஸ் வந்து அடுத்த இதெல்லாம் போக முடியாது அப்படின்னு சொல்லி சொன்னார்ல. பிக் பாஸ் ஏன் இதை வந்து தடுத்து நிறுத்தல? இவங்களுக்கு என்ன பிரச்சனைனா, கனியை வந்து டார்கெட் பண்ணி அவங்க குரூப்பிசம் பண்றாங்க, அதெல்லாம் ஓகே தாங்க, எனக்கே கனியை பிடிக்காதுங்க, அதெல்லாம் நான் கண்டிப்பா நூறு சதவீதம் அக்செப்ட் பண்ண மாட்டாங்க. பட் இருந்தாலும் அதை விட குரூப்பிசம் பண்றாங்கல்ல, அதை கேட்கணுமா இல்லையா? இப்போ சாண்ட்ரா ஒரு விஷயத்த சொன்னாங்க, என்னன்னா ஒரு நபரை ஜெயிக்க வைப்பதற்காக ஒட்டுமொத்த ஹவுஸ்மேட்ஸும் கனியும் சேர்ந்து ஒரு கேம் ஆடின மாதிரி இருந்துச்சு சார் கேப்டன்சி டாஸ்க்ல அப்படின்னு சொன்ன சொன்ன சாண்ட்ரா, ஒரு ஆளை தோக்க வைப்பதற்காக ஒட்டுமொத்த ஹவுஸ்மேட்ஸும் சேர்ந்து அவனோட கம்பியை புடுங்குனீங்களா கேப்டன்சி டாஸ்க்ல. இதே வாரம் கேப்டன்சி டாஸ்க் நடக்கும்பொழுது சபரியோட கம்பியை பிளான் பண்ணி பேசி வச்சு நான் சபரிக்கு சப்போர்ட் பண்ணல, அது சரினா இதுவும் அது குரூப்பிசம்னா இதுவும் குரூப்பிசம் தான். இதை VijaySethupathi அட்ரஸ் பண்ணுமா இல்லையா? அதாவது வந்து சபரியை வந்து ஜெயிக்க வைக்க மற்ற எல்லாரும் பண்ணாங்க அப்படிங்கிறத வந்து நான் ஒத்துக்கவே மாட்டேன். அங்கே ஜெயிக்க வைக்கிறது இண்டிவிஜுவல் கேமு. தீர்ப்பு வேணா தப்பா வழங்கிருக்கலாம், அது கனியோட தனிப்பட்ட முடிவு, அது குரூப்பிசத்தில் வராது. ஆனா சபரியை தோக்க வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஒட்டு மொத்தமா இவங்க பேசி பிளான் பண்ணி சபரி இதை தான் எடுக்கணும்னு சொல்லிட்டு திவ்யா கணேஷ், vjparvathy, நம்மளோட சாண்ட்ரா, viyana, இவங்க வாட்டர் மெலான்னு சொல்லிட்டு ஒட்டு மொத்தமா எல்லாரும் பிளான் பண்ணி குருபிசம் பண்ணி கம்பியை புடுங்கினாங்களே, அது பேர் குருப்பிசமே இல்லை அப்படின்னா கூட இது குருப்பிசம் தான். அங்க குருப்பிசமா பண்றதுக்கு ஒண்ணுமே இல்லை, அவங்கவுங்க தனியா கேம் ஆடுறாங்க. தனியோட தனிப்பட்ட தவறான முடிவால ஒரு விஷயம் நடக்குது. அப்படி பார்க்கும்போது எது குருப்பிசம் எனக்கு புரியல. இப்போ கனியை நிற்க வச்சு உங்களுக்குள்ள என்ன வந்து அண்ணன் தம்பி பாசம், நீங்கள் வந்து அந்த இதுலேயே இருக்கிறீங்க. மனசாட்சி தொட்டு சொல்லுங்க VijaySethupathi அவர்களே, இந்த வாரம் கனி என்ன குருப்பிசம் பண்ணாங்க? யாரு கூட சேர்ந்து ஒஸ்ட் பெர்ஃபார்மரை செலக்ட் பண்ணுறதுக்கு குருப்பிசமாக பிளான் பண்ணி பேசி வச்சு செலக்ட் பண்ணாங்களா? இல்லை வந்து பெஸ்ட் பர்ஃபார்மரில் வந்து பேசி வச்சு பிளான் பண்ணாங்களா? இல்லை கேப்டன்சி டாஸ்கில் ஒருத்தவங்களை வந்து ஜெயிக்க வைக்கணும் அப்படிங்கிறத எல்லாரும் பிளான் பண்ணி மனசாட்சி தொட்டு சொல்லுங்க, பார்க்குற வியூவர்ஸும் சொல்லுங்க. இந்த குற்றச்சாட்டை கனியை இந்த வாரத்தை வைக்கிறதுக்கு முன்னாடி போன வாரங்கள்ல அதுக்கு முந்தின வாரங்களில் வச்சு தான் நான் சப்போர்ட் பண்ணியிருப்பேன். ஏன்னா குருப்பிசம் பண்ணாங்க. பட் ஆனால் இந்த வாரம் வந்து அவங்க முடிஞ்ச அளவுக்கு குருப்பிசம் பண்ணாம எப்படா தப்பிச்சு ஓடுறது, எப்படி பேசலாம், நின்று சபரி கூட பேசினாலே குருப்பிசம் அப்படிங்கிறாங்க. ஆ இவனுங்க என்ன பண்றானுங்க, நம்ம நேற்று இன்னைக்கு காலையில் உட்காந்து பேசுறாங்க சாண்ட்ரா, prajin, இவங்க பார்வதி, திவ்யா கிருஷ்ணன்லாம் சேர்ந்து நம்ம வந்து இதை பிளான் பண்ணி அதை தூக்கிட்டோம், சபரியை கரெக்டாக பிளான் பண்ணி கேப்டன்சியில் வந்து ஜெயிக்க விடாமல் பண்ணிட்டோம், அவங்க ஒஸ்ட் பர்ஃபார்மர்லேயும் கரெக்டாக பிளான் பண்ணி கனியை வந்து ஜெயிலுக்கு அனுப்பிட்டோம். இதுதான்டா குருப்பிசம். இது பேசி வச்சு தெளிவா நாமினேஷன்ல பேசுறாங்க. இவங்களை நாமினேட் பண்ண சொல்லிட்டு இவங்க ஒரு குரூப்பா வந்து பிளான் பண்றாங்க. குரூப்பா பிளான் பண்ணி ஒஸ்ட் பர்ஃபார்மர்ல வந்து கனியை ஜெயிலுக்கு அனுப்பணும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க பிளான் பண்ணி, நீ ஒண்ணுமே இல்லை நண்பர்களே, நான் ஒரு ஆறு பேரை சொல்றேன், திரும்ப போயிட்டு அந்த எபிசோட வாட்ச் பண்ணுங்க. இந்த ஆறு பேரு சொல்லி வச்ச மாதிரி கனியும் சபரியும் வந்து ஒஸ்ட் பர்ஃபார்மர்ல சொல்லி, சபரியை சொல்லியிருக்க மாட்டாங்க, கனியும் வாட்டர்மெலன் சொல்லியிருப்பாங்க. ஆனா பொதுவா ஒட்டுக்கா எல்லாரும் சொன்னது வந்து கனியை சொல்லியிருப்பாங்க. இந்த ஆறு பேர் யாருன்னா Divya Ganesh, Sandra, Prajin, watermelon, Vijay Parvathy, Kamrudeen, இவங்க எல்லாருமே சேர்ந்து, இன்க்ளூட் viyana, viyana வந்து கேங்கில் ஒரு ஆளு. ஸோ இவங்க எல்லாருமே சேர்ந்து ஒரு குருப்பேசமா ஒரு விஷயத்த பண்ணியிருப்பாங்க. அப்படின்னா குரூப்பிசமே பண்ணாம தனிப்பட்ட வன்மத்துல தவறு செய்த கனியை நீங்க குரூப்பிசம் சொல்றீங்கன்னா உண்மையாவே குரூப்பிசம் பண்ண, ஒஸ்ட் பெர்ஃபார்மர்ல குரூப்பிசம் பண்ண, கேப்டன்சி டாஸ்க்ல ஒருத்தரை தோக்கடிக்கணும்னு சொல்லிட்டு குரூப்பிசம் பண்ண, நாமினேஷன் ப்ராசஸ் அப்ப ஒருத்தவங்களை வந்து இண்டிவிஜுவலா இவங்க வந்து டார்கெட் பண்ணணும்னு சொல்லிட்டு குரூப்பிசம் பண்ண, அடுத்த வாரம் வந்து நாங்க நாலு பேர் சேர்ந்து கானா வினோத்தை வந்து நாமினேட் பண்ணா வந்துருவாரு அப்படின்னு சொல்லிட்டு நாம நாமன் பேசி குரூப்பிசம் பண்ணிக்கிட்டு இருக்க உண்மையான குரூப்பா இருக்கக்கூடிய இந்த டாக்ஸிக் கேங்கை கேட்கறதுக்கு உங்களுக்கு தகுதி இருக்கிறதா? இல்ல கேட்பீங்களா மாட்டீங்களா? இல்ல என்னோட ஃப்ரெண்டோட ஒய்ஃபு என்னோட ஃப்ரெண்டு அந்த கேங்கில் இருக்காங்க, ஸோ அதனால் அந்த கேங்கை நான் வந்து பெருசாக தட்டி கேட்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவீங்களா? அதுக்கு மட்டும் எனக்கு வந்து பதில் சொல்லுங்க. குறும்படம் போடுறீங்க, இந்த விஷயத்துக்கு எதிராக குறும்படம் போட்டு கனியை வந்து பெரிய தேச குற்றம் பண்ண மாதிரி. நான் திரும்ப சொல்றேன், இது குருப்பேசம் இல்ல, இது தனிப்பட்ட பிரச்சனை. கனிக்கும் பார்வதிக்கு இருக்கிற தனிப்பட்ட பிரச்சனை, இது குருப்பீசத்துல வராது. கனி தான் தவறு செய்தார் அப்படிங்கிறத நானும் ஒத்துக்கிறேன். பட் ஆனா கனியை நீ தனியா தண்டிக்கணும். அதை விட்டுட்டு மொத்தமா எல்லாரும் எல்லாத்துக்குமே போட்டு அவனை புழக்கிறீங்க சபரியை. இது குருப்பீசம் கிடையாது, இது இண்டிவிஜுவல் பிரச்சனை. பட் ஆனா இவங்க ஆப்போசிட்ல இப்போ உடைய உத்தமர் வேஷம் போட்டுக்கிட்டு சான்றான ஒருத்தவங்க பேசுறாங்க பாருங்களேன். ஒருத்தவங்களை ஜெயிக்க வைக்கிறதுக்காக எல்லா ஹவுஸ்மேட்ஸும் சேர்ந்து பேசுன மாதிரி இருந்துச்சு அப்படின்னு சொல்லி சொன்னாங்கல்ல, அதே ஒருத்தரை தோக்கடிக்கிறதுக்காக தானே நீங்க கேப்டன்சி டாஸ்க்கு வந்து எல்லாருமே சேர்ந்து பேசி வச்சு போனீங்களே. அப்ப அதை VijaySethupathi கேட்பாரா கேட்க மாட்டாரா? நாமினேஷன்ல பேசி வச்சு போனதை வந்து VijaySethupathi கேட்பாரா கேட்க மாட்டாரா? ஒஸ்ட் பெர்ஃபார்மர்ல பேசி வச்சு ஒண்ணுமே இல்லை, கமருதீன் ஏஞ்சி போயிட்டு ஒஸ்ட் பெர்ஃபார்மர் சொல்ல போவான். இங்க இருந்து பார்வதி வந்து கனி கனின்னு சொல்லி சொல்லுவாங்க, அது இவன் கால் வந்து கெமின்னு விழுந்திருக்கும். திரும்ப வந்துட்டு அதை கனின்னு மாத்தி சொல்லுவான். இதுக்கு பேர் குருப்பீசம் இல்லை. இதெல்லாம் பத்தி கேட்க மாட்டீங்களா சேது ப்ரோ அவர்களே? அப்போ உண்மையான குருப்பீசம் பண்றவங்க உங்களுக்கு புரிஞ்சவங்க, தெரிஞ்சவங்க, நண்பர்கள், தோழர்கள் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள விடுறீங்க. குருப்பிசம் இதுக்கு முன்னாடி பண்ணிக்கிட்டு இருந்தவங்க பிராண்டாக்கப்பட்டவங்க குருப்பிசம் பண்ணா நம்ம வந்து ஓட ஓட அடிக்கிறாங்களேன்னு சொல்லிட்டு ஓடி ஓடி ஒளியிற கடியும் சபரி ஸ்டில் குருப்பிசம் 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 சொல்லிட்டு எனக்கு தெரியல. நீங்க இப்ப பண்றது வந்து உங்களோட கிராஃப் உயரத்தான் போகணும்னு எனக்கு தோணுது. இப்ப சபரியோட கிராஃபோ கனியோட கிராஃபோ இல்ல மற்ற ஹவுஸ்மேட்ஸோ அந்த குருப்பிசம் சொல்லி சொல்றாங்க பாத்தீங்களா, அதுல எஃப்ஜே கழட்டிட்டு இந்த குரூப்ல சேர்த்துட்டான், அது வேற விஷயம். எஃப்ஜே இப்ப வந்து அன்பு கேங்ல இல்ல, அவன் டாக்ஸிக் கேங்க வந்துட்டான். பார்வதி வாட்டர்மெலன் ஆல்ரெடி இந்த கேங்ல தான் இருக்காங்க. viyana அதுல வந்து நான் மெம்பர் இல்லை இல்லைன்னு சொல்லிக்கிட்டு இந்த மெம்பர்ல இருக்காங்க. இன்னைக்கு காலைல கூட நான் இதுல இல்லை இருந்தாலும் சொல்றேன்னு சொல்லிட்டு இவங்களுக்கு ஆதரவா சொல்லிட்டு இருக்காங்க. இவங்களா பேசி குரூப்பா சில முடிவுகள் எடுக்கப்படுறாங்க. இதை VijaySethupathi அவர்கள் குரூப்பிசம் ஃபேவரட்டிசம் அப்படின்னு சொல்லிட்டு கனியை மட்டும் டார்கெட் செய்துவிட்டு அவங்களோட ஃப்ரெண்டாக இருக்கக்கூடியவர்களையும் அவங்களோட ஃப்ரெண்டோட ஒய்ஃபாக இருக்கக்கூடியவர்களையும் திவ்யா கணேஷ் அவர்களையும் பார்வதி அவர்களையும் வாட்டர்மெலன் அவர்களையும் இவங்க குரூப்பிசம் பண்ணதை வந்து கேட்கவே இல்லை அப்படிங்கிறது தான் இந்த வீடியோட முழு நோக்கமே தவிர கனி செய்தது தவறு அப்படிங்கிறது நான் சொல்லவே கிடையாது. கனி செஞ்சது தப்பு தான். கனி செய்தது தப்பு என்றால் சாண்ட்ரா செய்தது தப்பு தான். சாண்ட்ரா செய்தது தப்பு என்றால் ரெண்டு பேருமே வந்து குற்றவாளிகள் தான். என்னதான் சாண்ட்ரா போயிட்டு அதுக்கப்புறமா வந்து பார்வதிட்ட நான் சாரி அந்த இடத்துல போயிட்டு நான் சைலண்டா சொன்னேன் அப்படின்னா நீங்க வந்து வேணும்னே சைலண்டா சொல்லி கனியை வீக்கெண்ட்ல, இது ஆயிரத்தெட்டு கேமரா இருக்குன்னு தெரியும், சைலண்டா நான் சொல்லி வீக்கெண்ட்ல நான் வந்து இந்த கிளாப் ஃபங்க்ஷனுக்காக வந்து நான் கனியை மாட்டி விட போறேன் அப்படிங்கிற மாதிரி இருக்கு. உண்மையிலுமே சொல்றேன், சபரியும் கனியும் வந்து இந்த வாரம் வந்து அவங்க சைலண்டாவே இருந்தாலும் குரூப்பிசத்துல ஈடுபடுறதுனாலும் இந்த கேங் வந்து வச்சு புழிஞ்சு வச்சு செய்யறாங்க கனியை. இது அவங்களுக்கு நல்லதுதான் அப்படின்னு நான் நினைக்கிறேன். என்ன நடக்குது அப்படிங்கிறது வந்து நம்ம பொறுத்து தான் பார்க்கணும். விஜய் சேதுபதியோட இந்த ஒன் சைடு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? நீங்க என்ன வேணா சொல்லுங்க. திரும்பி என்ன சொல்றாங்க, சாண்ட்ரா வந்து அந்த இடத்துல சொன்னாங்க, அதுக்கப்புறம் ஸ்ட்ராங்கா சொல்லலை, அப்புறம் போய் பார்த்துட்டு சாரி கேட்டாங்க. இதெல்லாம் கதைங்க. இதெல்லாம் நீங்க வந்து அப்படி ஸ்ட்ராங்கா நீங்க பேசணும்னா அந்த இடத்துல நின்றுக்கணும். நீங்க தான் வந்து இப்போ எங்க இந்த பிரச்சனையில சபரி பிரச்சனையில வந்து நான் ஆம்பளை, என் புருஷன் ஆம்பளை, நாங்கள் வந்து தெளிவா பேசுவோம், நான் வந்து ஒரு பெண் போராளி அப்படின்னு சொல்லி சொல்றீங்கல்ல. பெண்கள் பெண்கள் சொல்லிட்டு அடுத்து அடிக்கடி உமன் டேக்கை யூஸ் பண்ணிக்கிட்டு அப்புறம் எதுக்கு ஆண் பெண் சரிசமம்னு சொல்லிட்டு அந்த இடத்துல பேசுறீங்க அப்படிங்கிற மாதிரி நிறைய கேள்விகள்லாம் எழும் சாண்ட்ரா பேசுற விஷயங்கள் எல்லாமே. ஸோ இது விஜய் சேதுபதி ஒன் சைடா கேட்குற மாதிரி இருக்கு. திரும்பவும் சொல்றேன், போன வீடியோல தான் நல்லா வீடியோ பார்த்துட்டு வந்து விஜய் சேதுபதி பேசுறாரு அப்படின்னு தோணுன எனக்கு இப்ப திரும்பவும் தோணுது, இவர் வந்து சொல்லி கொடுத்து பேசுறாரோ, விஷயத்தை தெளிவா பார்க்கலையோ அப்படிங்கிற மாதிரி தோணுது. குற்றவாளிகள் அப்படிங்கிறது வந்து நிரூபிக்கப்பட்டால் ரெண்டு பேருமே ஜட்ஜ் ஆகக்கூடிய ரெண்டு பேருமே குற்றவாளிகளாக தான் சொல்லணும். அதே மாதிரி குருப்பிசம் அப்படின்னு சொல்லி சொன்னா இங்க பத்து பர்சன்ட் குருப்பிசம் பண்ணாங்கன்னா அங்கே தொண்ணூறு சதவீதம் குருப்பிசம் பண்ணியிருக்காங்க டாக்ஸி கேங்கில். ஸோ அப்படி பார்த்தா இந்த சைடு கேட்டால் அந்த சைடு அதுக்கு மேலே கேட்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லிக்கிட்டு இதை பற்றி உங்களோட கருத்து என்ன அப்படிங்கிறது வந்து கமெண்ட் பாக்ஸில் போட்டு விடுங்க. எப்படியும் நாலு ப்ரோமோ வந்து முடிஞ்சிருச்சு. ஸோ அதுக்கப்புறம் வந்து ஒன் ஹவர் எபிசோடு தான். ஒன் ஹவர் எபிசோடில் என்ன பேசுறாங்க, என்ன வருது அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்த்துட்டு அதை பற்றி நம்ம டீட்டெயிலாக பேசலாம். ஸோ நம்ம சேனலை புதுசாக பார்க்கணும் வந்து தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. இந்த வீடியோக்கு வந்து ஒரு லைக் ஒன்று போட்டுங்க. அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறது வரை உங்களிடம் விடைபெறுவது நான் ஏபி.